உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, ஒன்றுக்கு மேற்பட்ட பிள்ளைகளை பெற்றவர்கள் அவர்களுக்குள் சண்டைகள் வராமல் இருக்க விநாயகரை வேண்டிக் கொண்டால் நல்ல பலன் கிடைக்கும். அன்பர்கள் இதை தியானம் செய்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர பல்விதமான நன்மைகள் வாழ்க்கையில் உண்டாகும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 18/11/2024, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் கார்த்திகை மூன்றாவது நாள். கரிநாள் சுபங்களை விளக்குவது நல்லது. திரு வெண்காடு, திரு கழுகுகுன்றம், திருவாடனை, திருக்கடவூர் தலங்களில் 1008 சங்கபிஷேகம். நெல்லை நெல்லையப்பர் கொலு தர்பார் வஉசி நினைவு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 7:15 வரை, பிறகு 9:15 10:15 வரை, 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை, குளிகை மதியம் 1:30 3 மணி வரை. திதி திரிதியை இரவு 10:49 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மிருக சீரீடம் இரவு 7:56 வரை. யோகம் அமிர்த சித்த யோகம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் விசாகம், அனுஷம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி விருச்சிக ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமானது உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது.
நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தமிழகத்தில் அமைந்துள்ள சிறப்பு வாய்ந்த வெங்கடாஜலாதிபதி ஆலயங்கள். வெங்கடாஜலாதிபதி என்றாலே நம் நினைவுக்கு வருவது திருப்பதி ஏழுமலையான் கோவில்தான். ஆனால் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலும் திருப்பதி ஏழுமலையானுக்கு பல்வேறு பெயர்களில் திருக்கோயில்கள் அமைந்து உள்ளன. அவற்றில் சிலவற்றை இங்கே பார்க்கலாம். தலைமலை நாமக்கல் மாவட்டத்தில் இருந்து முசிறியில் இருந்து நாமக்கல் செல்லும் வழித்தடத்திலே மணல் மேடு என்ற ஊர் உள்ளது. இங்கு இருந்து வடக்கு திசையில் நிலியாம்பட்டி அடுத்துள்ளது செவிந்தப்பட்டி. இங்குதான் தலைமை வெங்கடாஜலாதிபதி கோயில் இருக்கிறது. மூலவர் பெயர் வெங்கடாஜலாதிபதி, தாயாரின் திருநாமம் ஸ்ரீதேவி பூதேவி. 850 அடி உயரம் கொண்ட இந்த மலை மீது ஏறி செல்ல வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் இந்த மலையின் மீது உள்ள கோயிலை சுற்றி வர வழி கிடையாது. ஆனாலும் சில பக்தர்கள் கோவில் சுவற்றின் மீது ஏறியபடி கோயிலை ஆபத்தாக வலம் வருகிறார். பல்வேறு அரிய வகை மூலிகைகள் கொண்ட மலை என்பதால் அதனை சிறப்பிக்கும் வகையில் தலைமலை என்று அழைக்கிறார். இத்தலம் இறைவனை கிழக்கு நோக்கி நின்ற திருகோலத்தில் அருள்கின்றார். அடுத்தது சாத்தூர். விருதுநகரில் இருந்து சுமார் 26 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது சாத்தூர். இங்கு பாய்ந்தோடும் வைப்பாறு நதியின் வடகரையில் இருக்கிறது ஸ்ரீதேவி பூதேவி உடனான வெங்கடாஜலாதிபதி திருக்கோயில். மூலவர் பெயர் வெங்கடாஜலாதிபதி. பக்தர்கள் சாத்தூர் அப்பன் என்று அழைக்கிறார்கள். எட்டயபுரம் ஜமீன்தார்கள் அந்த காலத்தில் இந்த ஆலயத்தின் மீது ஈடுபாடு கொண்டு பல திருப்பணிகளை செய்திருக்கிறார்கள். திருவாரூர் சங்கீத மும்மூர்த்தியான ஒருவரான முத்துசுவாமி தீட்சிதர் இந்த ஆலயத்து இறைவனை பற்றி பாடியிருக்கின்றார். எட்டயபுரத்தில் பிறந்த மகாகவி சுப்பிரமணிய பாரதியும் இந்த ஆலய பெருமாளை வழிபட்டதற்காக சான்றுகள் உள்ளன. அடுத்தது சிந்துப்பட்டி. மதுரை அருகே உள்ள திருமங்கலத்தில் இருந்து உசிலம்பட்டி செல்லும் பாதை 18 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது சிந்துப்பட்டி. இங்குள்ள வெங்கடேச பெருமாள் ஆலயம் சுமார் 500 ஆண்டுகள் பழமையான விஜயநகர் மன்னர்கள் ஆட்சி காலத்திலே இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. மூலவர் வெங்கடேச பெருமாள், தாயார் அலர் மேல் மங்கை. சந்திரகிரி பகுதியிலே இருந்து இங்கு வந்த நாயக்கர்கள் புளிய மரங்கள் அடர்ந்திருந்த இந்த பகுதியிலே தங்கள் பூஜை செய்து வந்த மூர்த்திகளை பெருமாள் உத்தரவுபடி பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்துள்ளனர். கோயிலில் கொடிமரத்தில் கருப்பண்ண சுவாமியின் திருவுருவம் பொறிக்கப்பட்டுள்ளது. இத்தல பெருமாள் நின்ற ஓலத்தில் வீற்றிருந்து அருள்கின்றார். நன்னகரம் திருநெல்வேலியிலிருந்து தென்காசி செல்லும் சாலையில் 63 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது நன்னகரம் என்ற ஊர். இங்கு பிரசன்ன வெங்கடாஜலாதிபதி கோயில் அமைந்துள்ளது. மூலவர் பிரசன்ன வெங்கடாஜலாதிபதி, தாயார் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி. குலசேகர பாண்டியனின் ஆட்சி காலம் அது. அவனது அரசவைக்கு கார்க முனிவர் என்பவர் வந்தார். மன்னனின் மனக்குழப்பத்திலும் துயரத்திலும் இருப்பதை அறிந்தவர் துன்பமும் மனக்குழப்பமும் நீங்க தென்னகம் சென்று திரு வேங்கட முடையானுக்கு திருக்கோவில் ஒன்று கட்டு என்று உத்தரவிட்டார். அதன்படியே மன்னன் நிர்மாணித்ததே இந்த ஆலயம் என்று சொல்லப்படுகிறது. கிருஷ்ணாபுரம் திருநெல்வேலியில் இருந்து தென்கிழக்கில் சுமார் 13 கிலோமீட்டர் சென்றால் கிருஷ்ணாபுரம் என்ற ஊர் வரும். தாமிரபரணி ஆற்றின் கரையில் இந்த ஊர் அமைந்துள்ளது. இங்குள்ள வெங்கடாஜலாதிபதி கோவில் மூலவரான பெருமாள் அருள் பாலிக்கின்றார். தாயார் திருநாமம் பத்மாவதி என்பதாகும். 16வது நூற்றாண்டிலே கட்டப்பட்டதாக கருதப்படும் இந்த ஆலயத்திற்கு என்று தல வரலாறு எதுவும் கிடைக்கப் பெறவில்லை. இந்த ஆலயத்தில் கல் தூண்கள் அனைத்தும் கலை நயத்துடன் வடிக்கப்பட்டுள்ளன. ஒரு முறை சிற்பி ஒருவர் இந்த பகுதிக்கு வந்துள்ளார். அவர் இங்கிருக்கும் பாறைகளில் செந்நிற ரேகை ஓடுவதைக் கண்டு பரவசம் அடைந்து தன்னுடைய கற்பனையிலே பல சிற்பங்களை செதுக்கி ஆலயத்திற்கு அர்ப்பணித்ததாக கூறப்படுகிறது. ஓம் நமோ நாராயணாய. நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே இன்றைய தினம் ஆயுள்ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற, மரணஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற, மறைவு ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு ஸ்தானத்தை பற்றி, அதாவது எட்டாம் பாவத்தை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பெறலாம். தீர்க்க ஆயுள் சனி உச்சம் பெற்றிருக்க, சனி துலாமிலே உச்சம் பெற்றிருக்க தீர்க்க ஆயுளை பெற்றிருப்பார். சனி ஆட்சி பெற்று குருவுடைய பார்வை பெற்றிருக்க, மகரம் அல்லது கும்பத்திலே சனி ஆட்சி பெற்றிருப்பார். அதை குரு பார்வையிட்டால் தீர்க்க ஆயுள் பெற்றிருப்பார். எட்டாம் அதிபரும் நாலாம் அதிபரும் ஆட்சி பெற்றிருக்க தீர்க்க ஆயுளை பெற்றிருப்பார். எட்டாம் அதிபர் உச்சம் பெற்றிருக்க தீர்க்க ஆயுளை பெற்றிருப்பார். எட்டாம் இடத்தை எட்டாம் அதிபர் பார்க்க தீர்க்க ஆயுள் பெற்றிருப்பார். சனியை குரு பார்க்க தீர்க்க ஆயுள் பெற்றிருப்பார். குரு kadagam, simmam, kanni, thulam, viruchagam, dhanusu ஆகியவையில் நின்று சனி makaram, kumbam, meenam, mesham, rishabam, mithunam ஆகியவற்றிலே நின்று கடகத்திற்கு கேந்திரத்தில் புதனும் சுக்கிரனும் கூடியிருக்க தீர்க்க ஆயுளை பெற்றிருப்பார். உத்தராயண கால ராசிகளில் சந்திரன் நின்று தட்சணாய காலத்திலே இருக்கின்ற குருவை சந்தித்தால் தீர்க்க ஆயுளை பெற்றிருப்பார். சனி நிற்கும் வீட்டில் இருந்து 6க்கு 8 சுக்கிரன் புதன் கூடி இருக்க தீர்க்க ஆயுளை பெற்றிருப்பார். சந்திரன் நிற்கும் இடத்திலிருந்து 4வது இடத்திலே குருவும் சுக்கிரனும் கூடி இருக்க தீர்க்க ஆயுளை பெற்றிருப்பார். லக்னத்துக்கு 6, 8, 12ஆம் அதிபர்களோடு சனி கூடியிருக்க அடிக்கடி விபத்து ஏற்படும் அல்லது உயிருக்கு ஆபத்து ஏற்படும். அவ்வாறு இல்லை என்றால் ஆயுள் முழுவதும் ஏதாவது ஒரு நோயால் அவதிப்படுகின்ற நிலை ஏற்படும். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியும் மாரகம் என்று சொல்லப்படுகின்ற மரணம் எப்பொழுது ஏற்படும், பாலாரிஷ்டம் தோஷம் என்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் கருதப்படுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு தொகுப்பு நவம்பர் 16 உருவாகும் சக்தி வாய்ந்த கஜகேசரி ராஜயோகம் இந்த மூன்று ராசிக்கு அதிர்ஷ்டமாய் இருக்க போகிறது. வேத ஜோதிடத்தின் படி கிரகங்களின் ராசி மாற்றங்கள் மனித வாழ்க்கையிலே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. கிரகங்களில் மிகவும் குறுகிய நாட்களில் ராசியை மாற்றக்கூடியவர் தான் சந்திரன். இந்த சந்திரன் ஒரு ராசியில் 2.25 அல்லது 2.5 நாட்கள் வரை இருப்பார். இப்படி குறுகிய நாட்களில் ராசியை மாற்றுவதால் மற்ற கிரகங்களோடு இணைந்து அவ்வப்போது சுப அல்லது அசுப யோகங்களை உருவாக்குவார். அந்த வகையிலே சந்திரன் நவம்பர் 16ஆம் தேதி அன்று ரிஷபராசிக்குள் நுழைந்தார். இந்த ரிஷப ராசியில் ஏற்கனவே குரு பயணித்து வருகிறார். இதனால் சந்திரன் ரிஷபராசிக்கு செல்லும் பொழுது குருவுடன் இணைந்து சக்தி வாய்ந்த கஜகேசரி ராஜயோகம் உருவாக்க உள்ளது. இந்த ராஜயோகத்தால் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாய் இருக்க போகிறது. இப்பொழுது குரு சந்திரன் சேர்க்கை உருவாக்கும் கஜகேசரி ராஜயோகத்தால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை காண்போம். முதலிலே rishabam. ரிஷப ராசியின் முதல் வீட்டில் கஜகேசரி ராஜயோகம் உருவாக உள்ளதால் இந்த ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு துறையிலும் நல்ல வெற்றியை பெறுவதோடு நிதி ஆதாயங்களையும் பெறுவார். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய வாகன சொத்து வாங்கும் கனவு நிறைவேறும். திடீர் பண வரவு உண்டாகும். தொழில் ரீதியாக பல நன்மைகளை பெறுவீர்கள். பணி இடத்தில் உங்கள் வேலை பாராட்டப்படும். மற்றும் உயர் அதிகாரிகளுக்கு முழு ஆதரவு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்தது kadagam. கடக ராசியின் 11வது வீட்டிலே கஜகேசரி ராஜயோகம் உருவாகியது. இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு ஏராளமான செல்வத்தை பெறுவார்கள். குருவின் ஆசியால் வாழ்க்கை செழிப்பாகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். தொழில் ரீதியாக பலவிதமான நன்மைகளை பெறுவார்கள். வியாபாரம் செய்பவர்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். புதிய தொழிலை தொடங்கும் எண்ணம் இருந்தால் இந்த காலம் சாதகமாய் இருக்கும். நிதி ரீதியாக பண வரவு சிறப்பாக இருக்கும். குருவின் அருளால் பணத்தை சேமிக்க முடியும். முக்கியமாக வாழ்க்கை துணையுடன் நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்பும் கிடைக்கும். அடுத்தது viruchagam ராசிக்காரர்கள். 7வது வீட்டிலே கஜகேசரி யோகம் உருவாகியது. இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் வெற்றிகரமாய் முடியும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. வணிகர்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு மிக அற்புதமாக இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அதிலே 6 அற்புதமான ஒரு பகுதிகளாக தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்படுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. அதை பார்த்து நீங்களும் நன்மையை பெறலாம், உங்களை சார்ந்தவர்களும் நன்மையை பெறலாம். உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து 6வது பகுதி கடைசி பகுதியாய் விளங்குகின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடத்தில் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும், காதில் வாங்காதீர்கள்.
பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றி வதந்திகள் வரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வதந்திகளை காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்படுகின்ற நாளாக இது இருக்க வேண்டும். rishabam, எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார். நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் உங்களுடைய முடிவு முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சிறப்பான நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சிறப்பான நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று வரவுக்கு மீறிய வீண் செலவுகள் சிலரை ஆதங்கப்படுத்தலாம். எனினும் கவலை வேண்டாம். ஏற்ற நேரத்தில் சேமிப்பு உயரும். உத்தியோகத்தில் இருக்கும் பெண்கள் குடும்ப விஷயத்தில் அந்நிய நபரிடம் பகிர வேண்டாம். பேச்சிலே நிதானத்தை கடைபிடித்தால் வீண் சண்டைகளை தவிர்க்கலாம். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார். தொழில் வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் மற்றும் நேர்முக மறைமுக எதிர்ப்புகளும் இடையே முடிந்த வரையில் லாபம் ஈட்டுவீர்கள். வர வேண்டிய வாய்ப்புகள் தாமதமாய் ஆனாலும் கூட இறுதியிலே வந்து சேரும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வரவுக்கு மீறிய வீண் செலவுகளும் சிலரை ஆதங்கப்படுத்தலாம். எனினும் கவலை வேண்டாம். ஏற்ற நேரத்தில் சேமிப்பு உயரும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கும் பெண்கள் குடும்ப விஷயங்கள் அந்நிய நபரிடம் பகிர வேண்டாம். பேச்சிலே நிதானத்தை கடைபிடித்தால் வீண் சண்டைகளை தவிர்க்கலாம். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார்கள். தொழில் வியாபார போட்டி பொறாமை மற்றும் நேர்முக மறைமுக எதிர்ப்புகளுக்கு இடையே முடிந்தவரையில் லாபம் ஈட்டுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வரவேண்டிய வாய்ப்புகள் தாமதம் ஆனாலும் கூட இறுதியிலே வந்து சேரும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் எண்ணற்ற நல்ல பலன்கள் நீங்கள் பெறுவீர்கள். சுபகாரிய முயற்சிகள் இதுநாள் வரை இருந்து வந்த தடைகள் விலகும். தொழில் அல்லது வியாபாரத்தில் எந்தவித ஒரு எதிர்ப்புகளையும் சமாளித்து ஏற்றம் பெறுவீர்கள். உத்தியோகம் வழக்கம் போலவே இருக்கும். உணவு விஷயத்தில் மட்டும் கூடுதல் கட்டுப்பாடு தேவை. சிலர் அசையும் அசையாத சொத்துக்களை வாங்கி மகிழ்வார். உற்றார் உறவினர்கள் ஆதரவு கூட உங்களுக்கு நன்மையை தரும். சண்டை போட்டு சென்றவர்கள் கூட சிரித்தபடி வந்து சேருவார்கள். சில தெய்வ தரிசனங்களை கூட மேற்கொள்வீர்கள். மொத்தத்தில் பெரும்பாலும் நல்ல பலன்கள் ஏற்படும் நல்ல நாள் இந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் எண்ணற்ற நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். சுபகாரிய முயற்சிகள் இதனால் வர இருந்து வந்த தடைகள் விலகும். தொழில் அல்லது வியாபாரத்தில் எந்தவித ஒரு எதிர்ப்பையும் சமாளித்து ஏற்றம் பெறுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகம் வழக்கம் போலவே இருக்கும். உணவு விஷயத்தில் மட்டும் கூடுதல் கட்டுப்பாடு தேவை. சிலர் அசையும் அசையாத சொத்துக்களை வாங்கி மகிழ்வார்கள்.
உற்றார் உறவினர்கள் ஆதரவு கூட உங்களுக்கு நன்மையை தரும். சண்டை போட்டு சென்றவர் கூட சிரித்தபடி வந்து சேர்வார்கள். ஆயில நட்சத்திரத்தை சார்ந்தவர் சில தெய்வ தரிசனங்களை கூட மேற்கொள்வீர்கள். மொத்தத்தில் பெரும்பாலும் நல்ல பலன்கள் ஏற்படும். இந்த நாள் நல்ல நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் பொருளாதாரம் நல்லபடியாய் மேம்படும். சிலருக்கு பழைய கடன்கள் கூட அடைபடும். சிலருக்கு வீடு வாகன யோகம் கூட கிடைக்கப்பெறும். உங்களது வெகுநாள் ஆசைகள் நல்லபடியாய் நிறைவேறும். உத்தியோகத்தில் இது நாள் வரை இருந்து வந்த தடைகள் விலகும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், சலுகைகள், சம்பள உயர்வு போன்றவை கூட கிடைக்கப்பெறும். சிலர் நல்ல வேலைக்கு மாறுவார்கள். சிலர் உத்தியோகத்தில் இருந்து வந்த கெடுபிடிகள் தீரும். சிலருக்கு வெளிநாடு சென்று பணிபுரியும் வாய்ப்பு கூட கிடைக்கப்பெறுகின்ற இடம் உண்டு. புதிதாக வேலை தேடும் அன்பர்களுக்கு கூட தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கப்பெறும். தொழில் வியாபாரம் வெற்றியை தரும். சிலர் வேலையை விட்டு சுய தொழில் தொடங்குவீர்கள். இது ஒரு நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் பொருளாதாரம் நல்லபடியாய் மேம்படும். சிலருக்கு பழைய கடன்கள் கூட அடைபடும். சிலருக்கு வீடு வாகன யோகம் கூட கிடைக்கப்பெறும். உங்களது வெகுநாள் ஆசைகள் நல்லபடியாய் நிறைவேறும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இதனால் வரை இருந்து வந்த தடைகள் விலகும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், சலுகைகள், சம்பள உயர்வு போன்றவை கூட கிடைக்கப்பெறும். சிலர் நல்ல வேலைக்கு மாறுவார்கள். சிலர் உத்தியோகத்தில் இருந்து வந்த கெடுபிடிகள் தீரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு வெளிநாடு சென்று பணிபுரியும் வாய்ப்பு கூட கிடைக்கப்பெறும். புதிதாக வேலை தேடும் அன்பர்கள் கூட தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கப்பெறும். தொழில் வியாபாரம் வெற்றியை தரும். சிலர் வேலையை விட்டு சுய தொழிலை தொடங்குவீர்கள். இது ஒரு நல்ல நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் எண்ணற்ற நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். சுபகாரிய முயற்சிகள் இது நாள் வரை இருந்து வந்த தடைகள் விலகும். எந்த ஒரு எதிர்ப்பையும் சமாளித்து ஏற்றம் பெறுவீர். உணவு விஷயத்தில் மட்டும் கூடுதல் கட்டுப்பாடு தேவை. சிலர் அசையும் அசையாத சொத்துக்களை வாங்கி மகிழ்வார்கள். உற்றார் உறவினர்கள் ஆதரவு கூட உங்களுக்கு நன்மையை தரும். சில தெய்வ தரிசனங்களை கூட மேற்கொள்வீர்கள். தொழில் அல்லது வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். மொத்தத்தில் அனைத்து தரப்பினருக்கும் பெரும்பாலுமே நல்ல பலன்கள் தான் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் எண்ணற்ற நல்ல பலன்கள் நீங்கள் பெறுவீர்கள். சுபகாரிய முயற்சியில் இதனால் வரை இருந்து வந்த தடைகள் விலகும். எந்த ஒரு எதிர்ப்பையும் சமாளித்து ஏற்றம் பெறுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணவு விஷயத்தில் மட்டும் கூடுதல் கட்டுப்பாடு தேவை. சிலர் அசையும் அசையாத சொத்துக்களை வாங்கி மகிழ்வார்கள். உற்றார் உறவினர்கள் ஆதரவு கூட உங்களுக்கு நன்மையை தரும். சில தெய்வ தரிசனங்களை கூட மேற்கொள்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தொழில் அல்லது வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். மொத்தத்தில் அனைத்து தரப்பினருக்கும் பெரும்பாலுமே நல்ல பலன்கள் தான் ஏற்படும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் நினைத்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாய் நடந்தேறும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தேவையில்லாத மருத்துவ செலவுகள் குறையும். புதிய சொத்துக்களை வாங்கும் பாக்கியம் சிலருக்கு ஏற்படும்.
லாபகரமான தொழிலை செய்வீர்கள். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கூட கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு குறைந்து பணியில் நிம்மதி நிலை ஏற்படும். அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கும். கடினமான வேலைகளை கூட மிக சிறப்பாக செய்து நல்ல பெயரை எடுப்பீர்கள். மாணவர்கள் திறம்பட செயல்படுவார்கள். சிலர் நல்ல வேலைக்கு மாறுவீர்கள். சிலருக்கு வேலையை விட்டு புதிய தொழிலை சொந்தமாக தொடங்குவீர்கள். இப்படியாக அனைத்து தரப்பினருக்கும் ஏற்ற மிகுந்த நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் நினைத்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாய் நடந்தேறும். உடல் ஆரோக்கியமும் மேம்படும். தேவையில்லாத மருத்துவ செலவுகள் குறையும். புதிய சொத்துக்கள் வாங்கும் பாக்கியம் சிலருக்கு ஏற்படும். லாபகரமான தொழிலை செய்வீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கூட கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு குறைந்து பணியிலே நிம்மதி நிலை ஏற்படும். அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கும். கடினமான வேலைகளை கூட மிக சிறப்பாக செய்து நல்ல பெயரை எடுப்பீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாணவர்கள் திறம்பட செயல்படுவீர்கள். சில நல்ல வேலைக்கு மாறுவீர்கள். சில வேலையை விட்டு புதிய தொழிலை சொந்தமாக தொடங்குவீர்கள். இப்படியாக அனைத்து தரப்பினருக்கும் ஏற்ற மிகுந்த நல்ல நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் இன்றைய தினத்திலே மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க வேண்டாம். குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம் என்ற அற்புதமான மந்திரங்களை பாராயணம் செய்து முருகனின் தொடர் நிலை வழிபாடு செய்தால் சந்திராஷ்ட தினம் கட்டுப்படும், மட்டுப்படும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போனாலும் கூட அதனால் ஒற்றுமை குறைய வாய்ப்பு இல்லை. புதிய முயற்சிகள் அலைச்சல் தந்தாலும் கூட இறுதியில் சாதகமாகத்தான் முடியும். திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு அதிகரித்தாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். சக ஊழியர்களும் உதவுவார்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போனாலும் கூட அதனால் ஒற்றுமை குறைய வாய்ப்பு இல்லை. புதிய முயற்சிகள் அலைச்சல் தந்தாலும் கூட இறுதியில் சாதகமாகத்தான் முடியும். திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு அதிகரித்தாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். சக ஊழியர்கள் உதவுவார்கள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மகர ராசிக்காரர்களுக்கு கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள்.
உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர் நண்பர் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையற்ற அலைச்சல்கள் அதிகரிக்கும். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். வியாபாரத்தில் மற்றவர்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ள வேண்டாம். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையற்ற அலைச்சல்கள் அதிகரிக்கும். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் மற்றவர்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ள வேண்டாம். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு அற்புதமான நாளாக இது இருக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். வாழ்க்கை துணையிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிற்பகலுக்கு மேல் பயணங்கள் மேற்கொள்வதை தவிர்க்கவும். அலுவலகத்தில் பணி சுமையின் காரணமாக உடல் அசதியும் மனதிலே சோர்வும் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். துர்க்கையை வழிபட அலுவலகத்தில் உற்சாகமாக செயல்பட முடியும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும். வாழ்க்கை துணையிலும் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிற்பகலுக்கு மேல் பயணத்தை மேற்கொள்வதில் தவிர்க்கவும். அலுவலகத்தில் பணி சுமையின் காரணமாக உடல் அசதியும் மனதிலே சோர்வும் ஏற்படக்கூடும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் லாபம் அதிகரிக்கும். துர்க்கையை வழிபட அலுவலகத்தில் உற்சாகமாக செயல்பட முடியும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்களுடைய தனி பலனை பெற, தனி ஜோதிட ஆலோசனை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.